ஐசிசி சாம்பியன்ஸ் டிராபி இறுதிப் போட்டி இந்தியா நியூசிலாந்துக்கு இடையே துபாயில் தற்போது நடைபெற்று வருகிறது. இந்த போட்டியை தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையம் சென்னை மெரினா கடற்கரையில் LED திரையில் நேரலையில் திரையிட்டு வருகிறது. இது குறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் சின்னமணி நேரலையில் வழங்க கேட்கலாம். சின்னமணி, வணக்கம். தற்போது ஐசிசி சாம்பியன்ஸ் டிராபி கிரிக்கெட் போட்டி வெகு விமர்சையாக துபாயில் நடைபெற்று வருகிறது. இந்த போட்டியை காண தமிழ்நாடு அரசு சார்பாக மெரினா கடற்கரையில் ஏற்பாடும் செய்யப்பட்டிருக்கிறது. விடுமுறை நாளான இன்று பொதுமக்களின் கூட்டம் அங்கு எந்த அளவுக்கு காணப்படுகிறது? கூடுதல் விவரங்கள்.
Of your dreams. Introducing the all-new Skoda Kylaq. Own your dream.
நிச்சயமாக சலோமி, ஐசிசி சாம்பியன்ஷிப்பின் இறுதிப் போட்டியானது இந்தியா விசஸ் நியூசிலாந்து தற்பொழுது துபாயில் நடைபெற்று வருகிறது. இந்த போட்டியை காண்பதற்காக தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு வாரியத்தின் சார்பாக பெசன்ட் நகர் கடற்கரை மற்றும் மெரினா கடற்கரையில் தற்பொழுது LED திரை அமைக்கப்பட்டு ரசிகர்களுக்கு காண்பிக்கப்பட்டு வருகிறது.
Raju Elaichi, Kondatam cool style தூள்.
இந்த போட்டியை காண பிற்பகல் 2 மணியிலிருந்தே கிட்டத்தட்ட 100க்கும் மேற்பட்ட மக்கள் இங்கே வந்து கொண்டிருக்கின்றனர். தற்பொழுது மாலையை நெருங்கும் வேளையில் ஆயிரக்கணக்கான மக்கள் இங்கே கூடுவர் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த போட்டியின் முதல் பகுதி தற்பொழுது விறுவிறுப்பாகவே நடைபெற்று வருகிறது. இந்த போட்டியின் சுவாரஸ்யம் எப்படி இருக்கிறது என்பது குறித்து ரசிகர் ஒருவர் நம்முடன் நேரலையில் இணைப்பில் இருக்கிறார். அவரிடம் கேட்போம். வணக்கம், இந்த போட்டி எப்படி இருக்கு? இந்தியா ஜெயிக்குமா? எந்த மாதிரி நீங்க உணர்றீங்க?
இந்தியா ஜெயிக்கும் கண்டிப்பாக. ஏன்னா டார்கெட்டும் வந்து கம்மியாக தான் இருக்குது. நல்லா விளாண்டுருக்காங்க. என்ன ஜடேஜா வந்து விக்கெட் எடுப்பாருன்னு நினச்சேன். ஒரு விக்கெட் தான் எடுத்திருக்காரு. ஆனால் 10 ஓவர் போட்டிருக்காரு. ஜடேஜா எனக்கு பிடிக்கும். போகிற போக்கு ஓகே, நமக்கு ஜெயிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. நம்மகிட்ட பேட்ஸ்மேன் நிறைய பேர் இருக்காங்க. ஸோ வின் பண்ண வாய்ப்பு இருக்குது. ஃபர்ஸ்ட் ஹாஃப் பொறுத்தளவு டார்கெட் எதிர்பார்த்தோம், அதிகமாக அவங்க அடிப்பாங்கன்னு சொல்லி. ஆனால் அப்படி எதுவும் இல்லை, ஈஸியாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன் இந்தியாவுக்கு.
அகைன் அகைன் ரோஹித் சர்மா அவரோட கேப்டன்சி பண்ணிட்டு இருக்காரு. ஸோ அதனால இந்தியா மேக்ஸிமம் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகம். என்னோட கெஸிங் கரெக்டாக இருந்தால் 135க்குள்ளே டார்கெட் வரும். 135க்குள்ளே டார்கெட் வரும். நல்ல பவுலிங் போட்டுட்டு இருக்காரு இப்போ.
யாருக்காக இந்த போட்டிக்கு வந்தீங்க? எப்பையிலேருந்து இங்கே வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க? இந்தியா எப்படி ஜெயிக்கும்? யார் இந்தியா ஜெயிக்கிறதுக்கு, இல்லை இந்தியா ஜெயிக்குமா? இந்தியா ஜெயிச்சா
இல்லை, இந்தியா ஜெயிக்குமான்னு கேட்குற கேள்வியை தப்பு. இந்தியா கண்டிப்பாக ஜெயிக்கும். ஓவர்ஸும் நல்லா போட்டுக்கிட்டு இருக்காங்க. பட் ஸ்கோர் லீடிங்கும் நல்லாவே இருக்குது. ஸோ செகண்ட் ஹாஃபில் பார்ப்போம், கண்டிப்பாக ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ நாங்கள் என்ஜாய் பண்ணுறதுக்காக வெளியே வந்தோம். பட் இங்கே வந்து வந்தவொடனே மேட்ச் ஓடிட்டு இருக்குன்னு சொன்னாங்க. சரி சரி போய் பார்ப்போம் அப்படின்ட்டு வந்தோம்.
பேட்ஸ்மேன் இந்தியாவில் எந்த பேட்ஸ்மேன் மேலே உங்களுக்கு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருக்கு?
விராட் கோலி மேலே தான். இந்த சீசன் விராட் கோலி நல்லாவே பர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ ஏகப்பட்ட அச்சீவ்மெண்ட்டுமே வந்திருக்கு. ஸோ இந்த வாட்டி நல்லாவே ஆடுவார். அதுவும் ஃபைனல்ஸு. ஸோ அவரோட பெஸ்ட்டாக அவர் நான் கண்டிப்பாக கொடுப்பாரு.
தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு வாரியத்தின் சார்பாக மெரினா கடற்கரையில் அமைக்கப்பட்டுள்ள LED திரையில் தற்பொழுது ரசிகர்கள் கண்டு மகிழ்ந்து வருகின்றனர். இந்த விளையாட்டு போட்டியை கிட்டத்தட்ட 1000த்திற்கும் மேற்பட்ட மக்கள் இங்கே கூடுவர் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. சலோமி.
தங்களின் முழு விவரங்களுக்கு நன்றி சின்னமணி.